தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. கிழக்கு மேற்கு கிடக்கா பாறை. ஏரியாவில் பாறை இப்போ கிழக்கு மேற்கு தான். இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கு பாறை அமைப்புனால நாம் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது முதல் ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்து வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கு ரிப்போர்ட்டுக்கு வரும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ கள்ளிக்குளம் ஒரு எங்கிட்ட இருக்குது? டைரக்ஷன் காமிக்க.
தெரியும்.
இப்போ இங்கே தான் இருக்கோ?
ஆமாம், அதில் தான் பாறை இப்போ பனிங்கிறதுனால தெரியும்.
ஒரு மலை உண்டு, தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், அது பனி விழுறதுனால இப்போ தெரியும்.
ஆமாம், ஓகே ஓகே.
நம்ம அங்கேருந்து தானே வந்தோம் கிராஸ்.
ஸோ முதல் ஸ்கேன் முடிஞ்சது. இதில் வந்து போர்வெல் போட வாய்ப்பே இல்லை. இதே லைனில் ஒரு 400 அடிக்கு மேலே போர் போட்டு மூடியிருக்காங்க. அது இப்போ தான் தெரிய வருது.
அவர்லாம் பார்த்துட்டு ஒரு புடுங்கிக்கிட்டு அங்கே ஏன் நிற்கணுங்க? உடனே வரேன் கேட்கணும்.
அவருக்கு பார்க்கணும், அவர் பார்த்தா நல்லா நடக்காதுன்னு சொன்னது தானே உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
இந்த மனுஷன் இல்லை, அங்கே ஏன் நிற்கணுங்க?
அவன் அங்கே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே நின்னா என்ன நிற்கிறது?
இதான் மூளை கட்டாயமே நான்.
வேலைக்கு போனது மாதிரி சொல்ல முடியுமா?
இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனை விட்டு ரொம்ப தூரம் விலகி இங்கே வந்துட்டோம்.
அதுக்கு என்ன செய்ய? விவசாய வேலை தானே.
ஸ்டார்ட் பண்ணி போட்டு விட்டுருவேன். வீடியோலாம் போடுவோம். சத்தம் போட்டு ஒருத்தனை மரியாதை ஒரு
நம்ம முதல் ஸ்கேனுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும் தம்பி? ஒரு 200-300 மீட்டர் தள்ளி வந்துட்டோமா? 200 மீட்டருக்கு மேலே தள்ளி வந்துட்டோம். ஸோ அதில் ஒன்றுமே இல்லை. அதனால் ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. அதே 350 மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. 45 metre length. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று 14 மீட்டரில், இன்னொன்று 27.50 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். இது எல்லாமே மேலே ஒரு 150 அடிக்குள்ளே வரக்கூடியது தான். கீழே போய் ஒரு ஊற்று இருக்குது. ஆனால் இதுக்கு இந்த மேலே உள்ள ஊற்றுக்கு நேராக கீழே வரல, கொஞ்சம் விலகி கிடக்கு. அது கீழே வெடி வைக்கணும்.
நம்ம கண்ணை மூடிட்டு பார்த்துட்டு கிடக்கும். இது எனக்கு இதில் பார்த்துட்டு ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் நான், 2-3 வருஷமா.
சரி, இருந்தாலும் இது தெரியலப்பா, நம்ம பார்த்துட்டு பணம் கிடைக்கிற பிரச்சனை இல்லை, பார்த்துட்டு.
பார்ப்போம் கன்ஃபார்மாக அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஆசை.
தண்ணி வந்தால் தானே அவளுக்கும் பெருமை. கூட 10 ஆள்
நான் சந்தோஷமா இருக்கும். நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டோம்னா போட்டு விட்ருவாங்கல்ல.
கூட 10 ஆள் அவளுக்கும் பார்க்க உடனே ஓடி வரும்ல.
நம்ம தோட்டத்துல எத்தனை போர் விழும்? இந்த தோட்டத்தில் ஒரு போர் விழும்.
இல்லை இங்கே தான் இல்லை, எல்லா இடமும் ஊரில்
நம்ம போர் விழுமே. இங்க தண்ணி கிடைச்சோன்னே கீழே தோட்டத்துல ஒரு போர் பார்க்கணும்.
இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
இன்னைக்கு பார்ப்போம் தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் வாங்கலன்னு
இப்போ அதுக்கு நேராக தெற்க ஒரு 40 மீட்டர் கவர் பண்ணதுக்காக 45 மீட்ரு லென்த்துக்கு தெற்க ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மூணாவது ஸ்கேனு. ஆழம் வந்து அதே 350 மீட்டர் ஆழம்.
1000 அடி பார்க்க சொல்லியிருக்கேன். அதே போல அவன் 1000 அதில் பார்க்கணும்.
நம்ம அதில் பார்த்து எத்தனை சரம் மாறி இருக்கும். தண்ணியில் மாதிரி போச்சு, சரம் மாதிரி முறிஞ்சு அவ்வளோ சொன்ன மாதிரி ஏன்னா இதான் அதில் போர் போட்டு அன்னைக்கு 20 அடிக்கு வரைக்கும் ஒவ்வொரு சரம் மாறி மாறி வந்துட்டு இருந்து. ஆனால் தண்ணி தானே இல்லை, எல்லாம் மேலே போய் பிடிச்சிட்டாங்களா, ஏகப்பட்ட சரம் முறிஞ்சு தண்ணி வந்திருக்கணும்.
தரம் ஏகப்பட்ட முறிஞ்சிட்டால அது முறிஞ்சதுக்கு தண்ணி வந்திருக்கணும். அவ்வளோ தண்ணி
ஒரு ரெண்டு ஆடு இருக்கா, மஞ்சள் மஞ்சள் வரும், அன்னத்தை வரும், மாறி மாறி வரும்.
இது நாலாவது ஸ்கேனு.
பூரா இழந்த மாதிரி.
இது ஒவ்வொரு
ஆனால்
தண்ணி எத்தனை எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு
இடமா
தண்ணி வந்து அது இருக்க
தெரியுமால?
பார்த்துட்ருக்கோம்.
தண்ணி இருந்துச்சு.
வெவ்வேறு இடங்களில் அவங்க விரும்புகிற இடத்துல தான் பார்த்துட்ருக்கு.
எல்லாம் மாறி மாறி மட்டும் போயிட்டே இருக்கு. மாறி மாறி போயிட்டு ஒரு
பாரு
மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
அம்மா ஆளை போட்டு 100 அடி 500 அடி 500
500 அடி
இது நாலாவது ஸ்கேனு.
500 அடி மாறி மாறி அதுக்கு என்ன பேர்
மறுபடி வடக்கு ஓரத்துக்குலேருந்து
முடியாது அப்படின்னு
அவ்வளோதான். ஒரு நேரம் சொன்ன ஒரு அடி 500 அடி போடணும்.
தெற்கு நோக்கி பார்க்கும். இது வந்து 500 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது இந்த ஏரியாவில். 500 மீட்ரு ஏறக்குறைய 1600 அடிக்கு மேலே வரும்.
நேரே ஒரு 400 அடிக்குள்ள ரொம்ப தெளிவாக பார்க்கல. பெரிய பாருங்க சரியா
ஒரே போல தான் காட்டும். அதுலேயே ரிப்போர்ட் ஒன்று காட்டு, மொத்தமாக ரிப்போர்ட் என்னதான்
அதான் போதும்ல.
இந்த நாலாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் இல்லை. அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு 40 அடி ஆழம் சிதைவு இருக்குது.
நம்ம அங்கே
இப்போ நீர் மட்டம் அதில் மேலே இருக்குது, நல்லா ஈரம் இருக்குது.
அந்த நேரத்தில் பார்த்துக்கோங்களா, இங்கே பார்த்தாலும் அங்கே பார்த்தாலும் ஒன்று தான் நேரம்.
கிணறு அடிக்கிறதுக்கு சூப்பர் இடம். 40-45 அடி ஆழம் தான், அதுக்கெல்லாம் போகக்கூடாது.
அது சொல்லிட்டு மேலே வந்து
மற்றபடி இந்த ஏரியாவில் ஆழமாக போர்வெல் போடக்கூடாது. இதில் ஏறக்குறைய 1500 அடி ஆழம் பார்த்தாச்சு. இந்த கிழக்கு மேற்கு ஆழமாக போர் போடக்கூடாது.
வந்தால் ஓயிட்டாங்க நிற்கிறேன்.
ஏதாவது யோசிச்சிருப்பானுவ, பறந்துருப்பான். சொல்ல முடியாது எங்க இருக்கேன்.
இது அஞ்சாவது ஸ்கேனு. நாலாவது ஸ்கேனில் நம்ம ஒரு இடமும் அடையாளம் வைக்கல. ஒரு 35-40 அடிக்குள்ளே கிணறு வெட்டக்கூடிய அம்சம் உள்ள ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது. ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம். இதுவும் அதே 500 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது 45 மீட்டர் லென்த்து, ஒரு 460 அடி போல் இது ரிப்போர்ட் வரும்.
போடுவாங்க, சைடு போர் போடுவாங்க.
அஞ்சாவது ஸ்கேனோட இங்கே ஆய்வு பணி முடிஞ்சது. அஞ்சாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 15.5 மீட்ரு 14.5 மீட்டர்னு பக்கம் பக்கமாக இருக்குது. 14.5 மீட்டருங்கிறது கொஞ்சம் மேல் கசிவு. 15.5 மீட்டரில் ஆழத்தில் 250 மீட்டர் ஆழத்தில் ஒரு ஃப்ராக்சர் ஜோன் கிடைக்கி. அது டிரான்ஸ்போர்ட்டர் கருவிலேருந்து ஒரு 3 மீட்டருக்குள்ளே ஒரு கீழே ஒரு பைப் லைன் கிடக்கு. அது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றுமே இல்லை. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு, இதில் ஒரு இடம் ஆழமாக ஒரு ஊற்று காணப்படுது. நாலாவது ஸ்கேனு ஒன்றுமே இல்லை. அஞ்சாவது ஸ்கேனு ஒரு பாயிண்ட் ஆழமான ஊற்று இருக்குது. 5 அல்லது ரெண்டாவது ஸ்கேனை இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டை கொடுப்பேன். நிச்சயம் கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஒரு இடம் இருக்குது.